வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க படிச்ச படிப்பு, நீங்க எடுத்துக்கிற மருத்துவம், ஏன் நீங்க நம்புற அறிவியல், இது எல்லாமே உங்களை ஒரு அடிமையா வச்சிருக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொய்ன்னு ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம நவீன அறிவியல், கல்வி, மருத்துவம்னு எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற ஒரு தமிழ் பேச்சாளரோட ரொம்பவே ஆழமான, ஒரு சிலருக்கு அதிர்ச்சியான கருத்துக்களை அலசி ஆராய போறோம்.
பாருங்க, அவரோட வாதமே இங்கிருந்து தான் தொடங்குது. எம்எஸ்சி படிச்சவங்க கேஎஃப்சில சிக்கன் பொரிக்கிறாங்க, மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு. இத கேக்கும்போதே மனசுக்கு கஷ்டமா இருக்குல்ல? இது வெறும் ஒரு வார்த்தை இல்ல, இன்னைக்கு இருக்கிற பல இளைஞர்களோட மனக்குமறல் இது. இத்தனை வருஷம் படிச்சும் என்ன பிரயோஜனம்னு அவர் கேக்குறாரு. நம்ம கல்வி முறையோட மதிப்பு இதுதானா? இதுதான் அவரோட முதல் கேள்வி.
சரி, அவரோட வாதத்தை நாலு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல நம்மளோட கல்வி முறை எப்படி காலனித்துவத்தோட ஒரு தோல்வின்னு சொல்றாருன்னு பாப்போம். அப்புறம் நவீன அறிவியல், மருத்துவத்தெல்லாம் எப்படி விமர்சிக்கிறாருன்னு பாப்போம். அதுக்கடுத்து இதுக்கெல்லாம் தீர்வா அவர் சொல்ற இயற்கை அறிவியல்னா என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். கடைசியா அவரே கண்டுபிடிச்சதா சொல்ற ஒரு காந்த புரட்சி, அதென்னன்னு பார்க்கலாம்.
அவரோட வாதத்தோட ஆணிவேரே இதுதான். நம்மளோட கல்வி முறை எதுக்கு உருவாக்கப்பட்டது? சிந்தனையாளர்களை உருவாக்கவா? இல்லவே இல்ல. வெறும் குமாஸ்தாக்களை, அதாவது கிளர்க்ஸ உருவாக்கத்தான். வெள்ளைக்காரனுக்கு வேலை செய்ய ஆள் வேணும், அதுக்கு ஒரு கூட்டத்தை தயார் பண்ணத்தான் இந்த சிஸ்டமே வந்துச்சுங்கிறது தான் அவரோட வாதம்.
அப்ப பாருங்க, ரெண்டுக்கும் எவ்ளோ வித்தியாசம் இருக்குன்னு. ஒரு பக்கம் ஆங்கிலேயனுக்கு வேலை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்ட கல்வி, டிகிரி இருக்கும், ஆனா எந்த ஒரு பிராக்டிக்கல் ஸ்கில்லும் இருக்காது. இன்னொரு பக்கம் உண்மையான கற்றல்ங்கிறது இயற்கைய புரிஞ்சுக்கிறது, ஒரு கைத்தொழில கத்துக்கிட்டு தன்னிறைவா வாழ்றது. சோ படிப்புங்கிறது அறிவுக்கு இல்ல, அடிமையா இருக்கிறதுக்கு ஒரு ட்ரைனிங். இதுதான் அவரோட பாயிண்ட்.
சரி, கல்வியை மட்டும் அவர் கேள்வி கேட்கல, அவரோட பார்வை இன்னும் ஆழமா போகுது. நவீன அறிவியல், மருத்துவம்னு நாம கொண்டாடுற பெரிய பெரிய விஷயங்களையும் அவர் ஒரு கை பாக்குறாரு. வாங்க, யாராரையெல்லாம் அவர் கேள்விக்குள்ளாக்குறாருன்னு பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனையே அவர் விட்டு வைக்கல. அவரை போய் டோப்பா தலைன்னு சாதாரணமா சொல்றாரு. அடுத்து ஹோமியோபதியை கண்டுபிடிச்ச சாமுவேல் ஹானிமன், அவரையும் விமர்சிக்கிறாரு. ஏன் இன்னைக்கு நாம நம்புற மாடர்ன் மெடிசின் மொத்தமுமே தப்பு, அதுக்கு ஆட்டோ இம்யூன் நோய்கள்னா என்னன்னே தெரியலன்னு அடிச்சு சொல்றாரு.
ஹோமியோபதி பத்தி அவர் வைக்கிற வாதம் ரொம்பவே ஷார்ப்பா இருக்கு. அதாவது அந்த மருத்துவ முறையை கண்டுபிடிச்ச ஹானிமனே ஆஸ்துமா வந்து செத்துட்டாரு. தன்னையே காப்பாத்திக்க முடியாத ஒரு மருத்துவம் மத்தவங்களை எப்படி காப்பாத்தும்? கண்டுபிடிச்சவருக்கே பலன் கொடுக்கலன்னா அந்த சிஸ்டமே தப்புதான்னு அவரு நேரடியா கேக்குறாரு.
இங்கேதான் அவரோட பார்வை இன்னும் ஒரு படி மேல போகுது. ஆட்டோ இம்யூன் நோய்னா என்ன? நம்ம உடம்பு நமக்கே எதிரியா மாறுறதுன்னு டாக்டர் சொல்றாங்க இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் பொய். அது வெறும் ஜீரண நீர் அதிகமா சுரக்கிறதுனால வர்றதுதான், அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். அதுவும் பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் மனுஷனுக்கு இது தேவையே இல்லையா. பாருங்க, எவ்ளோ பெரிய ஒரு நோய எவ்ளோ சிம்பிளான ஒரு விஷயமா மாத்துறாருன்னு.
சரி, எல்லாத்தையும் தப்பு தப்புன்னு சொல்லிட்டாரு. அப்போ எதுதான் சரி? இதுக்கெல்லாம் தீர்வு எங்க இருக்கு? மேற்கத்திய அறிவியல் கோட்டை விட்ட அந்த பதில்கள் எங்க இருக்கு? அதுக்கு அவர் நம்மள ரொம்ப தூரமெல்லாம் போக சொல்லல, நம்மளோட பண்டைய ஞானத்துக்கிட்ட தான் கூட்டிட்டு போறாரு.
நம்ப முடியுதா? இன்னைக்கு மாடர்ன் மெடிசின் போராடிட்டு இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம திருக்குறள்ல இருக்குன்னு சொல்றாரு. அந்த ஜீரண நீரை கட்டுப்படுத்துற ரகசியம் வேற எங்கேயோ இல்ல, திருக்குறளோட மருந்து அதிகாரத்துல தான் இருக்குதாம். நாம தொலைச்ச அறிவை தேடி போக வேண்டிய நேரம் எதுன்னு அவர் சொல்றாரு.
இங்க பாருங்க, ரெண்டு ஜெர்மன் டாக்டர்ஸ் அவர் ஒப்பிடுறாரு. ஒரு பக்கம் ஹோமியோபதி கண்டுபிடிச்ச ஹானிமன், அவரை தன்னை காப்பாத்திக்கவே முடியல, அவரை ஒரு முட்டாள்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் அர்னால்ட் எஹ்ரெட், அவர் என்ன பண்ணாரு? ரொம்ப சிம்பிள், பகுத்தறிவு உண்ணாவிரதம் மூலியமா உடம்ப புரிஞ்சுக்கிட்டாரு. அவரை ஒரு உயர்ந்த அறிவாளின்னு சொல்றாரு. சோ காம்ப்ளெக்ஸான மருந்துகள் இல்ல, சிம்பிளான இயற்கை வழிதான் சிறந்ததுங்கிறது அவரோட வாதம்.
அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருதுல்ல? சரி, பண்டைய ஞானம், இயற்கை அறிவியல்னு சொல்றோம். ஆனா அது திறக்கிறதுக்கான சாவி எது? லேப்ல இல்லாத அந்த ரகசியம் உண்மையில எங்க தான் ஒளிஞ்சிருக்கு?
அந்த கேள்விக்கான பதிலு நீங்க நம்பவே மாட்டீங்க. அவரோட சொந்த ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிசோதனையில இருக்குன்னு சொல்றாரு. ஒரே ஒரு சொட்டு தண்ணிய வச்சு இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அந்த ரகசியம் நம்ம தமிழ் மொழியிலே இருக்குதாம். இதுதான் அவர் சொல்ற அந்த காந்த புரட்சி. இந்த சோதனையை செய்ய பெரிய லேப் எல்லாம் தேவையில்லைங்கிறாரு. வெறும் பத்து ரூபாய் தான் செலவாகும், யார் வேணும்னாலும் செய்யலாம். ஒரு பழைய செல்போன்ல இருந்து நியோடைமியம் மேக்னெட் எடுத்துக்கோங்க. அது மேல ஒரு சொட்டு தண்ணி வைங்க. இப்போ மல்டிமீட்டர்ல கனெக்ட் பண்ண ரெண்டு பென்சில் முனைய வச்சு அந்த தண்ணில கரண்ட்டை செக் பண்ணா கரண்ட் பாஸ் ஆகாதாம். அந்த மேக்னெட் மின்சாரத்தை அப்படியே அரெஸ்ட் பண்ணிடுது, அதாவது தடுத்து நிறுத்திடுது. இதுதான் அவரோட கண்டுபிடிப்பு.
சரி, இதனால என்ன ப்ரூவ் ஆகுது? அவரோட கருத்துப்படி இயற்கைக்கு ரெண்டு குணம் இருக்கு. ஒன்னு நேரா போற விசை, அதாவது லீனியர் ஃபோர்ஸ். இன்னொன்னு சுத்தி வர்ற விசை, அதாவது ரொட்டேஷனல் ஃபோர்ஸ். ஆனா ஐரோப்பிய அறிவியல் என்ன பண்ணுச்சு? அந்த நேர்கோட்டு விசைய மட்டும்தான் கண்டுக்குச்சு. அந்த சுழற்சி விசைய, அதாவது யதார்த்தத்தோட இன்னொரு பாதிய மொத்தமா மிஸ் பண்ணிடுச்சு. இதுதான் அவரோட மிகப்பெரிய குற்றச்சாட்டு. இங்கதான் விஷயமே உச்சத்துக்கு போகுது. இந்த அறிவியல் உண்மைய அவர் நேரா நம்ம தாய்மொழி தமிழுக்குள்ள கொண்டு வர்றாரு. தமிழ் எழுத்துக்களோட அடிப்படை என்ன? புள்ளி, வட்டம், நேர்கோடு. இதுல புள்ளிங்கிறது ஒருமை, வட்டங்கிறது அந்த சுழற்சி விசை, நேர்கோடுங்கிறது அந்த நேர்கோட்டு விசை. அடேங்கப்பா, குவாண்டம் பிசிக்ஸோட மொத்த ப்ளூ பிரிண்டும் தமிழ் எழுத்துல இருக்குன்னு சொல்றாரு.
அப்போ கடைசியா அவர் சொல்ல வர்றது என்னன்னா, மொழிங்கிறது சும்மா பேசுறதுக்கு மட்டும் இல்ல, அதுதான் நாம உலகத்தை பாக்குறதுக்கான ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. ஆங்கிலம் படிச்சா உங்களுக்கு ஒரு மெக்கானிக்கலான பார்வை தான் கிடைக்கும். ஆனா தமிழ் மாதிரி ஒரு தாய்மொழியில தான் இயற்கையோட ஆழமான உண்மைகளை நம்மால புரிஞ்சுக்க முடியும். இதுதான் அவரோட இறுதிவாதம்.
நாம இந்த ஆய்வை அவரோட மிக முக்கியமான, ஒருவேளை ரொம்பவே சர்ச்சைக்கான ஒரு வரியோட முடிச்சுக்கலாம். அறிவாளிக்கு நோய் வரவே கூடாது. யோசிச்சு பாருங்க, இயற்கையா உண்மையா புரிஞ்சுக்கிட்டா நமக்கு நோயே வராதுங்கிறதான் அவரோட முழு நம்பிக்கையும் உலக பார்வையும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிங்க. நாம அடுத்த பகுதியில சந்திப்போம்.